வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriannai Sri பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் sriannai Sri பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் சிந்தனை பொறிகள். ஒரு விஞ்ஞானியிடம் ஒருவர் வந்தாராம். அவர் வந்து தனக்கு கல்வி புகட்டும்படி கேட்டுக்கொண்டாராம். அவர் அவனுக்கு தொலைநோக்கு கருவியாலும் நுண்ணோக்கு கருவியாலும் காணக்கூடியவற்றை காட்டினாராம். உடனே அவனோ சிரித்து கொண்டே, நீங்கள் கண்ணாடி வழியே காட்டும் இவையெல்லாம் அந்த கண்ணாடி நம் கண் மீன் சுமத்துகின்றது, அதாவது தன் நம் கண் மீது சுமத்துகின்ற மாயா காட்சிகளெல்லாம் நிச்சயமாக வேறொன்றும் இல்லை. இந்த அற்புதங்களை எல்லாம் என் வெறும் கண்களுக்கு நீங்கள் காட்டாவிட்டால் நான் நம்ப மாட்டேன் என்றான். அப்போது அந்த விஞ்ஞானி நாம் எடுத்து கூறிய அறிவுடன் தொடர்பு கொண்ட பல சான்றுகளாலும் பரிசோதனைகளாலும் அந்த அறிவு நம்பத்தக்கதே என்று நிரூபித்தார். ஆனால் அவனோ மீண்டும் சிரிச்சுக்கிட்டே, நீங்கள் இவற்றையெல்லாம் சான்றுகள் என்று சொல்கின்றீர்கள், இவை தற்செயலான பொரு பொருத்தங்கள் என்றுதான் நான் சொல்வேன். இப்படி பல தற்செயலான பொருத்தங்களை எடுத்து காட்டுவதால் அது நிரூபணம் ஆகிவிடாது. உங்கள் பரிசோதனைகளை பொறுத்தவரை அவை இயற்கையான சந்தர்ப்பங்களில் நிகழவில்லை. ஆதலால் இவற்றை இயற்கையின் ஒரு வகையாக வகையான குழப்பம் என்றுதான் சொல்ல முடியும் என்று சொன்னானாம். கணிதத்தின் தீர்வுகளை விஞ்ஞானி அவன் முன் வைத்த போது அவனுக்கு ரொம்ப கோபமடைந்து, நிச்சயமாக இது ஏமாற்று வேலை, பிதற்றம், மூட நம்பிக்கை தான். அந்த அர்த்தமற்ற மறைமுகமான சின்னங்களுக்கு இலக்கங்களுக்கும் உண்மையிலேயே ஏதோ அர்த்தம் ஆற்றலும் இருப்பதால் தான் என்னை நம்ப சொல்கின்றீர்கள் என்று கத்தினானாம். அப்பொழுது அவன் திருந்த திருந்தவியலா மடையன் என்று விஞ்ஞானி அறிந்து கொண்டான். அவனை வெளியே துரத்தினான். ஏனெனில் அவன் தனது மறுப்புவாதத்தையும் தன் எதிர்மறை வாத முறையையும் தானே புரிந்து கொள்ளவில்லை. திறந்த மனதுடன் ஒரு நடுநிலை தவறாமல் நடத்தப்படும் ஓர் ஆய்வை நாம் மறுக்க விரும்புவோமெனில் நம் மறுப்பை மூடி மறைக்க மிக மதிப்புக்குரியனவாகத் தோன்றும் பெரும் சொற்களை நாம் எப்போதுமே கண்டுபிடித்துக் கொள்ளலாம். அல்லது அந்த ஆய்வை பயனற்றதாகச் செய்யும் நிபந்தனைகளையும் பரீட்சைகளையும் சுமத்துவதும் எப்பொழுதும் இயலும். நமது மனம் வந்து சடப்பொருளில் ஈடுபட்டிருக்கும் பொழுது சடப்பொருள் மட்டும் மெய்ம்மையானது என்று அது கருதுகின்றது. பின்னிருக்கும் சடமல்லாததாகிய உணர்வினுள் நாம் புகும்போது சடப்பொருளுக்குள் ஒரு முகமூடிதான் உணர்வினுள் இருக்கும். இருப்பு மட்டும் மெய்ம்மையுடன் தொடர்பு கொண்டதாகும் என்று காண்கின்றோம். இவ்விரண்டுக்கும் எது உண்மை? ஆண்டவன்தான் அறிவான். ஆனால் இந்த இரண்டு அனுபவங்களையும் பெற்றுள்ள ஒருவன் இவ்விரண்டிலும் எது அதிக அறிவையும் ஆற்றலையும் ஆனந்தத்தையும் அளிக்கின்றது என்பதை எளிதில் கூறிவிடுவான். சடப்பொருள்களைச் சார்ந்த உணர்வை விட சடமல்லாதவற்றைச் சார்ந்த உணர்வு அதிக மெய்ம்மையுடையது என்று நாம் நம்புகிறோம். ஏனெனில் முந்தையதில் நான் காணவியலாத படி மறைந்துள்ளவற்றை பிந்தையதில் நான் அறிகின்றேன். மேலும் சடப்பொருளின் மனம் அறிந்துள்ளவற்றை ஆளும் திறனையும் பிந்தைய உணர்வும் எனக்கு அளிக்கின்றது.